துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உங்கள் சந்ததி நிற்கும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். Nijam Tv யின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் ஒரு நாளும் நலமுடன் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்துல, உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் இன்றைக்கு உங்களை என்னை பார்த்து சொல்லுகிற காரியம் நிற்கும். எதெல்லாம் நிற்குமா? நிலை நிற்குமா? உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு அநேகர் ஏன் சந்ததி இப்படி கீழே விழுந்து கிடக்கிறதே, நிலை நிற்காமல் இருக்கிறதே, எனக்கு பின்னால என் சந்ததி எப்படி இருக்க போகுது என்று சொல்லி கலங்குகிறீங்களா? எங்க பெயர், நாமம் என்பது பெயர், எங்க குடும்பத்தின் பெயர், எங்க சந்ததியின் பெயர் எப்படி நிற்க போகுது அப்படின்னு நீங்க நினைச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? பயந்து கொண்டிருக்கிறீங்களா? அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ என்று சொல்லி வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது, உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். அழிந்து போகாது, நிற்கும். என்னோட என் சந்ததி அப்படியே பொருளாதாரத்தில் அழிந்து போகுமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். தொழில் சரியா இல்லை, எனக்கு அப்புறம் என் சந்ததி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விக்குறியோடு கூட இருக்கலாம், கலங்கி போயிருக்கலாம். கவலைப்படாதங்க. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது எப்படி நிற்கும் என்று அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல, வானமும் பூமியும் நிற்பது போல. வானம் நமக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து அப்படிதான் இருக்குது. பூமி அப்படிதான் இருக்கிறது, அப்படிதானே? வானம் இல்லாமல் போகலை, பூமி இல்லாமல் போகலை, அது நிற்கிறது. அவர் படைத்த நாள் முதற்கொண்டு அது அப்படியே இருக்கிறது. அது போல உங்கள் நாமமும் உங்கள் சந்ததியும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். எதுக்கு கம்பேர் பண்றார் பார்த்தீங்களா? உங்க பேரை நிலைநிறுத்துவதற்கு கர்த்தர் கம்பேர் பண்றது வானத்தையும் பூமியையும் கம்பேர் பண்றாரு. வானமும் பூமியும் நிற்கிறது போல உங்கள் நாமமும் உங்கள் சந்ததியும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கவலைப்படாதங்க. அவங்க நெருக்கிடுவாங்களோ, அவங்க ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்களோ, அவங்க நம்மளை அழிச்சிருவாங்களோ, நம்முடைய குடும்பத்தையே அழிச்சிருவாங்களோ, நம்முடைய தொழிலை அழிச்சிருவாங்களோ, நம்முடைய கையின் பிரயாசத்தை அழிச்சிருவாங்களோ, என் வருமானத்தை மற்றவங்க அழிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? எதையும் யாராலையும் அழிக்க முடியாது. காரணம், வானமும் பூமியும் நிற்கிறது போல நீங்களும் உங்கள் சந்ததியும் உங்களுடைய நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். எதை குறிச்சும் பயப்படாதங்க. மற்றவங்க மிரட்டுறாங்களா, இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிங்க. என் சந்ததியும் என் நாமமும் நிற்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறதே. என்ன விரோதமா எழும்புறவங்களா நீங்க பார்த்துக்கிட்டுப்பான்னு சொல்லி கேளுங்க. வேலை பார்க்குற இடத்துல உங்களை அழிச்சிருவேன்னு சொல்றாங்களா, வேலை பார்க்க விட மாட்டேன்னு சொல்றாங்களா? கவலைப்படாதங்க. இந்த வார்த்தையை பிடிச்சிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஏசாயா அறுபத்தாறு இருபத்தி ரெண்டு படி என் பேர் நிற்கணும், நீர் நிற்க வைப்பீங்க. என் சந்ததி நிற்கணும், நீங்க நிற்க வைப்பீங்க. இந்த வார்த்தையின்படி நிலை நிற்க வைங்கப்பான்னு சொல்லி கேளுங்க, அவர் செய்வார். சரியா? எந்த காரியத்தை எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாக எழும்பட்டும், உங்களை ஒன்றும் அசைக்க முடியாது. வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது, உன் சந்ததியும் உன் நாமமும் நிற்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் நிற்க வைப்பார். நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற பட்சத்தில் இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. இந்த வார்த்தையை கேட்கிற தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்து எனக்காக உலகத்தில் வந்தார். எனக்காக ஒரு குற்றம் அறியாதவர் அடிக்கப்பட்டார். எனக்காக தன் ஜீவனையே கொடுத்தார். எனக்காக மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் எனக்காக பிதாவினிடத்துல வலது பார்சத்தில் இருந்து பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். என்னை பரலோகம் கொண்டு சேர்க்க மீண்டும் வருவார் என்று விசுவாசித்து நாவினால அறிக்கை பண்ணி அவருடைய பிள்ளையாக இருங்க. உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். எத்தனை பேர் எதிராக எழும்பட்டும், ஒன்று உங்களால் செய்ய உங்களுக்கு செய்ய முடியாது அவர்களால. வானமும் பூமியும் நிற்கிறது போல, மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தர் உண்டாக்கின படைத்த வானமும் பூமியையும் நிற்கிறது போல நீங்க நிற்பீங்க, உங்க சந்ததி நிற்கும், உங்க பிள்ளைகள் நிற்பாங்க, உங்க தொழில் நிற்கும், உங்களுடைய வருமானம் நிற்கும், உங்களுடைய கையின் பிரயாசம் நிற்கும். ஆடி போக மாட்டீங்க, அழிந்து போக மாட்டீங்க. அவருடைய பிள்ளையாய் மாத்திரம் இருங்க. துணிகரமான பாவங்களுக்கு விலகி இருங்க. தேவ சமூகத்தில் ஜெபித்து வேதம் வாசித்து அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்க நிற்பீங்க. கர்த்தர் தாமே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலேயும் கூட ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்து எங்களை தேற்றி இருக்கிறீங்க, தைரியப்படுத்தி இருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆடிக்கொண்டிருக்கிற வாழ்க்கையில பிள்ளைகள் இருக்கிறாங்க, கலங்கி போன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, கண்ணீர் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, வியாதிகள் வேதனைகள் வறுமைகள் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. மற்றவர்களால் மிகவும் நெருக்கப்படுகிற பிள்ளைகள் உண்டு, சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகள் உண்டு. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக வானமும் பூமியும் நிற்கிறது போல, வானமும் பூமியும் நிற்கிறது போல உங்களுடைய நாமமும் உங்களுடைய சந்ததியும் நிற்கும் என்ற வார்த்தையின்படி தைரியப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் உம்மை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உமக்கு பிரியமான வழியிலே நடக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய பெயர்களையும் அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய சந்ததிகளையும் அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய தொழிலையும் கையின் பிரயாசத்தையும் என் ஆண்டவர் நிலை நிற்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.